வணக்கம் உழவன் மகடு நேயர்களே. கனிமேதாவியார் அவர்கள் இயற்றிய Ealathi யிலிருந்து மற்றொரு பாடலை சுவைப்போம் வாருங்கள். கற்றாரை கற்றதுணையார் என மதியார், உற்றாரை அன்னனம் ஓராமல், அற்றார்கட்கு உண்டி உறையுள் உடுக்கை இவை ஈந்தார், பண்டிதராய் வாழ்வார் பயின்று. அற்றார்கட்கு பொருள் அற்றார்கட்கு உண்டி உணவு, உறையுள் தங்குவதற்கு இடம், உடுக்கை துணி இவையெல்லாம் ஈந்து கொடுத்தவர் மிகச்சிறந்த அறிவுடையர் தான். ஏன்னா அவர் கற்க வேண்டிய அவசியமே இல்லை. கற்றாரை கற்றது உணரார் என்று கூறுகின்றார். அவங்கள படித்தோர்கள் அளவுக்கு மதிக்கலாம். ஏன்னா அடுத்தவங்களுடைய துன்பத்தை தெரிந்து கொண்டு குறிப்பால் உணர்ந்து கொண்டு செய்வதனால கற்றாரை கற்றிலர் என்று மனதில் நினைக்கக்கூடாது. உற்றாரையும் உற்றார் என்று சொல்லக்கூடாது. பொருளற்றார்க்கு உணவும் மருந்தும் உறைவிடமும் உடுக்கையும் எல்லாவற்றையும் தெரிந்து புரிந்து கொடுப்பவர் அறிவுடையார் என்று பிறரால் மதிக்கப்படுவர். இந்த இடத்துல கற்றாரை கற்கலன்னு சொல்லியும் சொல்லக்கூடாது. எப்படி இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் கற்றிருப்பார். மனதில் அவங்கள பற்றி தாழ்வாக நினைக்காத. உற்றாரையும் உற்றார் என்று கொள்ளாதே. நமக்கு உறவாக இருப்பவரையும் தாழ்வாக யாரையும் நினைக்காத. அவங்க தான் உறவுன்னும் ஒரு பொருளை கொள்ளாத. பொருள் இல்லாதவருக்கு உதவும் மனப்பான்மையோடு வாழ். அப்படி வாழ்ந்தனாவே நீ அறிவுடையவனாக போற்றப்படுவாய் என்று கூறுகின்றார். தொடர்ந்து கடப்பாட்டில் உங்கள் உழவன் மகடு முனைவர் சாரதா சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.